இப்பொழுது காணொலி காணொலி காட்சியின் மூலமாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் ஐயா அவர்கள் தமிழ் புதல்வன் என்கின்ற ஒரு ஒப்பற்ற திட்டத்தை துவக்கி வைப்பதை நாமெல்லாம் கண்டுகளித்தோம். ஒரு இரண்டு நிமிடத்திலே நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை பற்றியும் மாணவ செல்வங்களை பற்றியும் அழகுற தனக்கே உரித்தான பாணியில் இந்த சமுதாயத்தின் மீதும் மாணவ சமுதாயத்தின் மீதும் அவர் கொண்டிருக்கின்ற பற்றினை நாமெல்லாம் அவர் பேசுகின்ற போது கேட்டோம். இந்த இனிய நிகழ்வை நம்முடைய அரசு கலைக்கல்லூரியிலே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம் பெருமது மதிப்பிற்குரிய இக்கல்லூரியின் முதல்வர் உள்ளிட்ட அத்தனை பேராசிரியர் பெருமக்களுக்கும், இந்த நிகழ்வில் என்னுடன் பங்கேற்றிருக்கின்ற மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், அருமை சகோதரர் அண்ணன் லட்சுமணன், அண்ணன் ஜெபதாஸ் பாண்டியன், மாமன்ற உறுப்பினர் குமாரி நாகராஜன் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற நம்முடைய வெற்றி வீரன், அறநிலைத்துறை பொறுப்பு வகிக்கின்ற வெற்றி வீரன், நம்முடைய ஆடி ராஜா, வேதலட்சுமி, அண்ணன் கதிரேசன், மருது வழக்கறிஞர் மருது கணேஷ், தமிழ்ச்செல்வன், பரசுராமன், பொரிய நம்முடைய ரமேஷ் பாபு, நாகராஜ், அண்ணன் கோதண்டன் மற்றும் சசிகுமார் உள்ளிட்ட இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற அத்தனை பேரையும் நான் வாழ்த்த வாழ்த்தி வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற பயனாளிகளாக இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மாணவ மாணவிகளையும் நான் வாழ்த்தப்பட்டிருக்கின்றேன். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். நம்ம தொலைக்காட்சியில பார்த்தோம்னா ஒரு காமெடி, கவுண்டமணியோட காமெடி சீன் வரும். ஒரு ஒரு வெட்டியான் அது சொல்லுவாங்கல்ல, அந்த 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 வேலை செய்யறவர் வந்து தன்னுடைய மகனை வந்து கூட்டுன்னு போவாரு. அந்த வழியா இன்னொருத்தர் வருவாரு, அந்த பையனை ஸ்கூல் கூட்டு போவாரு. அப்போ அவர் கேட்பாரு, எங்க இட்டுன்னு போற உன் பையனை கேட்பாரு. அப்போ வந்து அவர் சொல்லுவாரு, என் பையனை பள்ளிக்கூடத்துக்கு இட்டுன்னு போறேன்னு. அப்போ எதிர்க்க இருக்கிற அந்த ஆசாமி என்ன சொல்லுவாரு, இவெல்லாம் பள்ளிக்கு போய் தான் இந்த வேலையை செய்து யார் யாருன்னு கேட்பாரு. அப்போ அவர் பதில் சொல்லுவாரு, கொஞ்ச நாளுக்கு நீங்க செய்யலாம்பா என்று அவர் அந்த இடத்துல அந்த பதிலை வந்து பதிய வைப்பார். இப்படிதான் இந்த நாடு ஒரு காலகட்டத்தில் இருந்தது.
குலத்தொழில், அதாவது பானை செய்யறவனா இருந்தா அவனுடைய பிள்ளை அதை தான் செய்யணும், செருப்பு தைக்கிறவனா இருந்தா அந்த அந்த வேலையை தான் செய்யணும். அந்த குலத்தொழில் யாரும் பழிக்க கூடாது. குறிப்பாக சொல்ல போனா ஒரு காலகட்டத்துல நாம் வந்து யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை. ஒரு மூன்று சதவீத பேர் ஒட்டுமொத்தமாக அந்த நூறு சதவீத பேருக்கான அந்த வாய்ப்புகளை அனுபவித்துக் கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் தான் ஒரு பெரிய மாற்றத்தை இன்றைய தினம் நம்முடைய தந்தை பெரியார் போன்ற தலைவர்களும், பேரறிஞர் அண்ணா போன்ற தலைவர்களும், முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற தலைவர்களும் இந்த சமூகத்தில் செய்தனால்தான் இன்னைக்கு நாமெல்லாம் படிக்கிறோம். ரிசர்வேஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இடஒதுக்கீடு. இப்போ ஒரு காலத்துல வந்து நூறு வேலை வாய்ப்பு ஒரு துறையில வருதுன்னா தொண்ணூத்தி ஏழு பேர், தொண்ணூத்தி ஏழு சதவீதம் மற்ற கம்யூனிட்டி, மூணு ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் வந்து மூணு கம்யூனிட்டியில இருந்து மூணு மூணு சதவீதம் இருந்தாங்க. ஆனா அந்த நூறு வேலை வாய்ப்புல பார்த்தா தொண்ணூறு பேர் அவங்க தான் இருந்தாங்க. பத்து பேர் இந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துல இருந்தவர்கள் வெறும் பத்து சதவீதம் பேர் தான் அதுல இருந்தாங்க. இத்தகைய நிலைமை மாறணும். எல்லாருக்கும் கல்வியும் வேலை வாய்ப்பும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக தான் இடஒதுக்கீடு என்கின்ற ஒரு அற்புதமான திட்டத்தை இந்த தலைவர்கள் இந்த மண்ணிலே கொண்டு வந்தார்கள். அதன்படி என்ன பண்ணாங்க? எஸ்சியா அவங்களுக்கு பதினெட்டு சதவீதம், அதுல மலைவாழ் பிரிவினராக அவங்களுக்கு உள்ஒதுக்கீடு, அருந்ததியருக்கு மூன்று சதவீதம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எம்பிசி மோஸ்ட் பேக்வர்ட் காஸ்டுக்கு இருபது சதவீதம். இப்படி அனைத்து சமூகத்திற்கும் அந்த இடஒதுக்கீட்டை வழங்கிய ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் மறைந்த நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய பெரியார் அவர்களும் இந்த மண்ணிலே பிறக்கலன்னா இந்த இடஒதுக்கீடு என்பது எட்டாக்கனியாக இருந்திருக்கும், யாருமே நம்ம பயன்பெற்றிருக்க முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு இருபது சதவீதம் மோஸ்ட் பேக்வேர்டுக்கு ஒதுக்குறாங்கன்னா, ஒரு குறிப்பாக எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் சமூகம் ஒரு நூறு இடம் இருந்தா இருபது சதவீதம் அந்த மோஸ்ட் பேக்வேர்டு கொடுத்துடணும். ஆனா சிலர் என்ன சொல்றாங்க, தொண்ணூறு மார்க் நான் இந்த சமூகத்துல இருந்து எடுத்திருக்கிறேன், ஆனா எண்பது மார்க் எடுத்தவங்க இந்த வாய்ப்பு கிடைக்குது, இந்த இடஒதுக்கீடு. அது தவறான பிரச்சாரம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அந்த நூறு இட இடஒதுக்கீடுல இருபது சதவீதம் அந்த சமூகத்துல பண்ணா அந்த சமூகத்துக்குள்ளே தான் போட்டியே தவிர மற்ற சமூகத்துக்குள்ள போட்டி கிடையாது. இப்படி அற்புதமான ஒரு முறையை கொண்டு வந்த மூலம் தான் இந்த தினம் ஒவ்வொரு சமூகத்தினரும் கீழ்நிலையிலிருந்து மேல்நிலையில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த தினம் நாம் கல்வி கற்கின்றோம், வேலைவாய்ப்பில் பயனை அடைகின்றோம், இந்த தினம் எண்ணற்ற சலுகைகளை அமர்கிறோம்னா இது இந்த இடஒதுக்கீடு என்ற ஒரு அற்புதமான ஒரு சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தை இந்த மண்ணிலே விதைத்தவர்கள் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள். இன்னைக்கு பெண்கள்லாம் ஆணும் பெண்கள் நிகராக உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா ஒரு, ஒரு, ஒரு சூழ்நிலையில அதெல்லாம் கிடையாது. இதையெல்லாம் மாற்றியவர்கள் அந்த தலைவர்கள் தான். அது ஒரு பக்கம். சரி, எல்லாருக்கும் இடஒதுக்கீடுலாம் வழங்கணும், படிக்கணும், பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறாங்க, என்ன பண்ணணும்? அவருக்கு தான் அந்த அரசாங்கம் என்ன பண்ணா மதிய உணவு திட்டம், இப்போது இருக்கின்ற நம்ம முதல் முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம், இலவச சைக்கிள், இலவச பஸ் பாஸ், லேப்டாப் வழங்குகின்ற திட்டம், இதெல்லாம் நாங்க தரோம், நீங்க படிக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில தான் இவற்றெல்லாம் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போது இந்த ஆட்சியில புதுமை பெண் திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து உயர்கல்வி செல்கின்ற போது மாதம் ஆயிரம் ரூபாய். இப்போ நம்ம முதலமைச்சர் பேசும்போது பாட்டுலாம் இப்போ சென்ற ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இருந்த அந்த மாணவருடைய சேர்க்கை உயர்கல்வியில முப்பத்தி மூணு சதவீதம் உயர்ந்திருக்குதுன்னா இப்போ மாசம் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வருது. இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் வச்சு நம்ம பெருசா எதுவும் கோட்டெல்லாம் கட்டிட முடியாது. இருந்தாலும் இது ஒரு சிறிய உதவியாக உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு உதவுகின்ற ஒரு அற்புதமான திட்டத்தை நம் தாய் உள்ளத்தோடு நம் முதல்வர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. உடனே என்ன கேட்டாங்க, லேடிஸ்க்கு மட்டும் கொடுக்குறீங்களே, ஜென்ஸுக்கும் கொடுங்கன்னாங்க. இந்த தினம் ஆண்களுக்கும் தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தின் வாயிலாக இதை விரிவாக்கம் செய்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அது மாத்திரமல்ல, நான் முதல்வன் திட்டம் நம்முடைய கல்லூரியில இந்த நான் முதல்வன் திட்டம் செயல்படுகிறது. உங்களிடம் இருக்கின்ற அந்த ஆற்றல், அதாவது கல்வி தவிர்த்து திறன் மேம்பாடு, உங்களிடம் இருக்கின்ற என்னென்ன டேலண்ட்ஸ் இருக்கோ அந்த அந்த தொழில் கல்வியாக இருந்தாலும் பிற டேலண்ட்ஸாக இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வருவதற்கு நான் முதல்வன் திட்டம். இப்படி இந்த சமூகத்தை கல்வியில சிறந்த சமூகமா இன்னைக்கு மாற்றுவதற்கான ஒரு முயற்சியாக நம்முடைய முதல்வர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நீ பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே கல்வியில் தலை சிறந்து விளங்குகின்ற முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு திகழ்கிறது. இதுதான் யாருக்குமே பிடிக்கல. தமிழ்நாடு எல்லாத்துலயுமே தலை சிறந்து விளங்குதான் மற்றவங்களுக்கெல்லாம் வைத்தறிச்சலாக்காரு. இன்னைக்கு பீகாரை பாருங்க, உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வேலை வாய்ப்பு இல்லாம வெறும் ஐயாயிரம் ஆறாயிரம் கொடுத்தா போதுன்ட்டு இங்க வந்து பணி செய்யறாங்க. ஆனா இந்த நிலை தமிழ்நாட்டில் இல்லைன்னா இன்னைக்கு எல்லாமே படிச்சிருக்கிறோம், படிச்சு படிப்புக்கு ஏத்த பல்வேறு துறைகளில் படிக்க செல்கின்றோம். இத்தகைய நிலைமையை உருவாக்கிய நம் தலைவர்களை நினைக்க வேண்டும், போற்ற வேண்டும். இத்தகைய திட்டங்களை நாம் பயன்படுத்திக் கொண்டு தொடர்ந்து இந்த சமூகத்திற்கும் நம் பெற்றோருக்கும் நாம் பயில்கின்ற இந்த கல்லூரிகளுக்கும் நற்பெயரை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த அளவில் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Preview, preview.